ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Kutty Thottam சேனல். நம்ம லாஸ்ட் வீடியோவில் Pudalangai பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு வீடியோ வச்சோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் Pudalangai harvesting பண்ணுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இதான் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு இதை வெட்டுறேன். இதான் மேக்ஸிமம் ஹைட்டு. இது இதுக்கு மேலே அது வளராது.
கீழே வையேன் அதில்.
இப்போ நம்ம இந்த புடலங்காயெல்லாம் எதுக்கு பறிக்கிறோம்னா, நம்ம இதை ஒரு கூட்டு கூட்டு வச்சு சாப்பிட போகிறோம். அது நல் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
ரெண்டு இருக்கு, அந்த ரெண்டையும் பறிச்சிரு.
Pudalangai வளர்ந்துருக்குன்னு இது இதெல்லாம் பண்ணிருக்கு ஒரு அஞ்சு நாள் தான் ஆயிருக்கு. ஒரு வெறும் ஒரு அஞ்சு நாள் ஆயிருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கு. நான் இது இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ பெருசாக புடலங்காய.